ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஸ்கூலுக்கு என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. வந்து சாம்பார், அப்புறம் இட்லி. வந்து காலையில் இட்லி வந்து காலையில் அதே சாம்பார் தான் மதியத்துக்கு ஸ்கூலுக்கு கொடுத்துடணும். அப்புறம் ரைஸு, அடுத்து சாம்பாருக்கு சோத்துக்கு வந்து சோறுக்கு வந்து சிக்கன் மாதிரி வச்சிருக்கு. செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ரைஸ் வச்சிடலாம். ரைஸ் அடுத்து வந்து ரைஸுக்கு வந்து சாம்பார் வச்சு கொடுக்கலாம். சாம்பார் வந்து காய்கறியே சாப்பிட மாட்டோம். நான் இப்படி வச்சு கொடுக்க வேண்டியதான். அழகாக மூடிண்டு வரணும், கேட்குதா? நான் எப்படி வச்சு விடுதேன்னு அதே மாதிரி மூண்டுவாங்க. அந்த இதில் சிந்து சிந்துட்டு கொண்டு வராத. இப்போ வந்து சில்லி சிக்கன் வச்சலாம். சாம்பாருக்கு சில்லி சிக்கன் செமையாக தான் இருக்கும். இவ்வளவுதான். மிதுஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். மூஞ்சில பவுட்ரு. பாய். ரெண்டு பேரும் கிளம்பியாச்சு. ரெண்டு பேரையும் ஸ்கூல் விட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.